வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். அரசு தாதியர் சங்கம் நாளை பணி பகிஷ்கரிப்பு. பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் வெளியிட்ட தகவல். மட்டக்களப்பில் தாழ்நில பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கின. அமெரிக்க மாநிலங்களில் சுழிக்காற்று இருபது பேர் பலி, அவசர கால நிலை அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் நிர்வாகத்தினருக்கு முறையான பாதுகாப்பும் வசதிகளும் வழங்குதல் தொடர்பில் விசாரணை அறிக்கை வழங்குமாறு அறிவித்த சுகாதார அமைச்சின் செயலாளர் மூவரடங்கிய குழு ஒன்றை நியமித்துள்ளார். இந்த நிலையில் நாளை காலை பத்து மணி முதல் பகல் ஒரு மணி வரை மூன்று மணித்தியால பகிஷ்கரிப்பில் ஈடுபடுவதற்கு அரச தாதியர் சங்கம் தீர்மானித்துள்ளது. பதவி உயர்வு வழங்கப்படாமை மற்றும் சம்பள குறைப்பு உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து இந்த பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்பட உள்ளது. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் நிர்வாகத்தினருக்கு உரிய பாதுகாப்பு மற்றும் வசதிகளை வழங்குதல் தொடர்பில் விசாரணை அறிக்கை ஒன்றை வழங்குவதற்காக சுகாதார அமைச்சின் செயலாளர், வடமேல் மாகாண சுகாதார சேவை பணிப்பாளர், விசேட வைத்திய நிபுணர் வைத்தியர் எம் கே சம்பத் இந்திக குமார உள்ளிட்ட மூவரடங்கிய குழு ஒன்றை நியமித்துள்ளது. அந்த அறிக்கை இம்மாதம் இருபத்தி நாலாம் திகதிக்கு முன்னர் அமைச்சின் செயலாளருக்கு வழங்குமாறு அமைச்சு அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. அத்துடன் அரசு தாதியர் சங்கம் நாளை காலை பத்து மணி முதல் பகல் ஒரு மணி வரை மூன்று மணி நேரத்துக்கு தமது சேவையில் இருந்து விலகுவதற்கு தீர்மானித்துள்ளதாக அரசு தாதியர் சங்கத்தின் அழைப்பாளர் சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார். நோயாளர்களை பணயம் வைத்து நோயாளிகளை அசௌகரியத்திற்கு உள்ளாக்கும் வகையில் சுகாதார சேவை குறை மதிப்பிற்கு உட்படுத்தும் வகையில் யாரேனும் செயற்பட்டால் மக்களின் பக்கமிருந்து அதற்கான தீர்மானங்களை எடுப்பதற்கு அரசாங்கம் கடமைப்பட்டுள்ளதாகவும் இந்த நோக்கத்திற்காக தயங்காமல் நடவடிக்கை எடுப்பதாகவும் சுகாதார அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். சுகாதார தொழிற்சங்கத்தினருடன் கலந்துரையாடி தீர்வை பெற்றுக்கொள்ள முடியாத சிக்கல்கள் பிரச்சினைகள் ஏதும் இல்லை எனவும் அதற்காக அரசாங்கம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அர்ப்பணிப்பதற்கு தயாராக உள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்தார். நாளை ஆரம்பமாக இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதார சாதாரண தர பரீட்சையை நடத்துவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகள் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பை பரீட்சைகள் திணைக்களம் இன்று விடுத்துள்ளது. அத்தோடு பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்கள் பரீட்சை ஆரம்பமாவதற்கு அரை மணி நேரத்துக்கு முன்னதாகவே பரீட்சை நிலையங்களுக்கு வருகை தருமாறு அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். இதேவேளை பரீட்சையில் முறைகேடுகளை குறைப்பதற்காக விசேட வேலை திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தேவையற்ற பொருட்களை பரீட்சை நிலையங்களுக்கு கொண்டு வருவதை தவிர்க்குமாறு அவர் சிறப்பு வேண்டுகோள் ஒன்றை விடுத்துள்ளார். அதன்படியே இவற்றை மீறினால் அது பரீட்சை குற்றமாக கருதப்பட்டு அதிகபட்ச ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும். இதன் விளைவாக ஐந்து ஆண்டுகள் பரீட்சை தடை விதிக்கப்படலாம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் நிலவும் மழையூடான வானிலையால் தாழ்நில பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இதன் காரணமாக குறித்த பகுதிகளில் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து பாதிப்பினால் பொதுமக்கள் பெரும் அசௌகரியத்திற்கு உள்ளாகியுள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவில் ஏற்பட்டுள்ள சுழிக்காற்று மற்றும் புயல் காரணமாக இதுவரையில் இருபது பேர் வரையில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவின் பல்வேறு பகுதிகளை சுழிக்காற்று மற்றும் புயல் தாக்கி வருகிறது. இதன் காரணமாக பெருமளவான குடியிருப்புகள் சேதமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.